இதோ பாருங்கய்யா, உங்களுக்கு ரெண்டே சான்ஸ் தான். ஒன்னு ஐபிஎல் பிளே ஆஃப்ல செலக்ட் ஆகி விளையாடணும். அப்படி பிளே ஆஃப்க்கு நீங்க போல அப்படின்னா உங்க மூட்டை முடுக்க எடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போய் T20 world கப்புக்காண்டி பிராக்டிஸ் பண்ணணும். இப்படிதான் BCCI வந்து T20 world கப்புக்காண்டி ஒரு சில முடிவுகள் எடுத்ததா தகவல் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜூன் மாசம் T20 world cup வந்து நடக்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி உருப்படியா நம்ம T20 series நிறைய விளையாடவே இல்லைங்க. சவுத் ஆப்பிரிக்கா கூட ரெண்டே மேட்ச் விளையாண்டோம். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கூட மட்டும்தான் T20 series விளையாண்டுருக்கோம். இதனால T20 world கப்புக்கு முன்னாடி ஐபிஎல் தான் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு மட்டும் இல்ல, வேர்ல்டு கிளாஸ் பிளேயர்ஸ்க்கே வந்து மிகப்பெரிய பிராக்டிஸ் மேட்சஸா வந்து இருக்க போகுது. ஸோ அதனால ஐபிஎல்ல நம்மளோட பிளேயர்ஸ் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஸோ இந்த சமயத்துல வந்து IPL T20 world cup ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி ரெண்டுக்குமே வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி BCCI வந்து ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுத்திருக்காங்கங்க. என்னன்னா, லீக் மேட்சஸ் எல்லா டீமும் விளையாடுவாங்க, நமக்கு வந்து தெரியும். ஆனா லீக் மேட்சஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பிளே ஆஃப்க்கு 4 டீம் செலக்ட் ஆவாங்க இல்லையா? ஸோ இதுல வந்து 4 டீம் செலக்ட் ஆகிறவங்க போய் பிளே ஆஃப்க்கு வந்து விளையாடட்டும். ஆனா மற்ற டீம்ல வந்து நம்ம இந்தியன் T20 டீமுக்கு செலக்ட் ஆயிருக்கிற ஒரு சில பிளேயர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, இவங்களை வந்து உடனே அமெரிக்காவுக்கு வந்து அனுப்பி T20க்கு வேர்ல்டு கப்புக்கான பிராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்பனாதான் நம்மளால T20 world கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி BCCI முடிவு எடுத்திருக்கதா ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா லீக் மேட்சஸ் முடிஞ்சவனே பிளே ஆஃப் ஃபைனல்னு சொல்லிட்டு இதுவே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல எல்லா மேட்சஸும் நடக்கும். அந்த ஒரு வாரம் வந்து நம்ம T20 டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பா சும்மா தான் இருப்பாங்க, வேற பயிற்சி எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க சமயத்துல அந்த டைமை கூட வந்து வேஸ்ட் பண்ணாம அமெரிக்காவுக்கு போய் T20 world கப்கான பிராக்டிஸை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இது நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். அதனால இந்த டைமை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி முடிவை BCCI வந்து எடுத்திருக்காங்க. ஆனா உண்மையிலே BCCI வந்து இந்த மாதிரி எல்லா நேரமும் பிராக்டிஸ் பண்றது மட்டும் பத்தாதுங்க, பிளேயர்ஸ்க்கு தேவையான ரெஸ்டை வந்து கொடுக்கணும். ஏன்னா இப்ப வரைக்கும் BCCI பொறுத்த வரைக்கும் நாங்க முக்கியமான பிளேயர்ஸுக்கு வந்து ஐபிஎல்ல வந்து ரெஸ்ட் கொடுப்போம், முக்கியமான மேட்சஸ் மட்டும்தான் வந்து விளையாட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கொடுக்கவே இல்லை. இதுதான் பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. ஏன்னா ஐபிஎலுக்கும் T20 world கப்புக்கும் நிறைய கேப் இருந்தா பரவாயில்ல, ஐபிஎல் முடிஞ்ச உடனே அப்படியே கொஞ்ச நாள்ல வந்து T20 world cup வந்து நடக்க போகுது. ஒருவேளை நம்ம T20 டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாருமே ஐபிஎல் மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து விளையாண்டு அதுக்கப்புறம் T20 world cup விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் லேக் ஆகும். இதனாலதான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம T20 டீம்ல இருக்கிற முக்கியமான பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்கள எல்லா மேட்சஸையும் விளையாட விடாம ஒரு 5-6 மேட்சஸ் வந்து ரெஸ்ட் பண்ணி முக்கியமான மேட்சஸ் மட்டும் விளையாட விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா மேட்சையும் விளையாட போய் அதுலக்கான அவங்களுக்கு இன்ஜுரி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா போன T20 world கப்லலாம் நம்ம பும்ரா இல்லாம எப்படி கஷ்டப்பட்டோம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும். ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது முக்கியமான பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி அவங்கள பொக்கிஷ மாதிரி வந்து பாதுகாக்கிறதா வந்து நல்லது. அதை விட்டுட்டு இல்லப்பா ஐபிஎல் விளையாடுறது பிராக்டிஸ் தானே பிராக்டிஸ் தானேன்னு சொல்லிட்டு எல்லா மேட்சையும் விளையாட விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால BCCI வந்து மற்ற பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஒரு ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்டை வந்து பண்ணணும். இந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் நம்மளால T20 world கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.